எல்லாத்துக்குமே தெரியும் இது கலத்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து குறிப்பாக இந்த ராகுகேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், வடபழனி ஜாதகம், அங்கே மேற்கு மாம்பழம் ஜாதகம், இப்படியே நம்ம ஜோதிடர்கள் சொல்லி ஓட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா? ராகு கேதுவோ செவ்வாயோ ஒரு ஜாதகத்திற்கு திருமணத்திற்கு தடையாக இருக்கவே இருக்காது.
ஓ!
ஏழாம் பாகமும் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே ஒரு மனிதனுக்கு நூறு சதவீதம் திருமணம் பாதிக்கப்படும். ஆனால் ஏழு எட்டு பாதிப்படைந்திருந்தால் மட்டும்தான் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாதிக்கப்படும். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். எட்டில் வந்து சனி இருக்கப்படாது, எட்டில் ராகு இருக்கப்படாது, எட்டில் கேது இருக்கப்படாது. முதல்ல நீ ஜோசியராக இருக்கப்படாது. முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, எட்டாம் இடத்துக்கு எட்டு காரகம் உண்டு. ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறது, ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி இருக்கிறது, இது ரெண்டுமே எட்டாம் இடம்.
ஓ!
எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா திருமணம் நடந்துடும். எட்டு பாதிக்கப்பட்டால் திருமணம் நடந்துடும். ஏன்னா அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு தண்டனை, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து.
தண்டனை.
அப்போ அந்த எட்டாம் பாகம் யாருக்கு பாதிக்கப்படுகிறதோ அங்கே மாங்கல்ய பாக்கியம் இல்லாமல் போகிறது.
ம். ம்.
நம்மளுக்கு வந்து பிடிச்சி அறுத்துக்கிட்டு கிடப்பாங்க, இது வந்து மாங்கல்ய தோஷம், இது வந்து மச்சானுக்கு தோஷம், இது வந்து மாங்காய் மாங்காய் மரத்துக்கு தோஷம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். ஸோ கலத்திரம் எப்படி அமைய வேண்டும்? உங்களுக்கு யோகமான மனைவி அமைய வேண்டுமா, இல்லை மனைவி அமைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தெருவுக்கு வரணுமா அப்படிங்கிறதெல்லாம் ஏழாம் இடம் தான் டிசைட் பண்ணுது. இவங்க முன்னோர்கள் யாரெல்லாம் பெண்களுக்கு தீங்கிழைத்தார்களோ, யாரெல்லாம் இவங்க முன்னோர்கள் வந்து பெண்களை வன்கொடுமை செய்தார்களோ, யாரெல்லாம் பெண் சிசு கொலைகளை பெண் சிசு கொலை செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஏழு எட்டு முடங்கும்.
ம். அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு, அந்த செவ்வாய் தோஷத்துல இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் அப்போ அப்படி போய்
பொய். செவ்வாய் தோஷம் என்பது நூறு சதவீதம் பொய். இது ஏற்கனவே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். செவ்வாய் தோஷமே ஆக மாட்டார் நூறு சதவீதம். ஏழில் செவ்வாய் இருந்தால் அது யோகம். தாம்பத்திய தோஷம் அப்படின்னு நானுங்க நான் ஒருத்தன், தாம்பத்திய தோஷமா, என்னடா தாம்பத்திய தோஷம்லாம் சொல்கிறீங்க, புதுசாக கிளப்பி விடுங்க, பேர காசாக பணமாக யார் கேட்க போகிறான் நம்மளைய?
ஆ.
அதான் விஷயம். எட்டாம் இடம் முடங்கி போச்சுன்னா உங்களை அரசியலை கொண்டே நிற்க வச்சு இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு கடைசியில் தெருவில் விட்டுட்டு போயிடும். செலவழிச்ச காசு திரும்பியாக கிடைக்கும் போகுது. ஒரு எல்லாரும் ஜெயிக்கணும் தான் செலவு பண்ணுறாங்க, எல்லாருமா ஜெயிக்கிறாங்க.
கண்டிப்பா.
பஞ்சாம் பாகம் குரு முடங்கி போகிறாருன்னு வச்சுக்குவான். அப்போ புத்திரபாகியம் முடக்கம். அப்போ குரு போய் ஏழில் நிற்கிறார். நம்மால் என்ன சொல்லுவான், அடாடாடா குரு ஏழில் இருக்காரோன்னோ சூப்பர் அப்படின்வாங்க.
ஒரு ஆமா.
ஒன்று அஞ்சு நேற்று ஒரு ஜாதகத்தில் சொன்னாங்க, குரு அஞ்சில் உச்சம் சூப்பர்னு சொன்னாங்க, நீங்கள் என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு.
ம்.
எப்போ உன்னை ரிவெஞ்ச் எடுக்கிறதே குரு தான் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் அவர் எங்கே சூப்பரு? இப்படி தெரியாமல் ஒரு கிரகத்தின் தன்மை தெரியாமல் பேசி கொண்டிருப்பதால் தான் நம்மளால் வெற்றியை நோக்கி ஓட முடியவில்லை.
ஓடும்.
Sivavakiyar Rishabananthar YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முடக்கம் குறித்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்துட்டு பார்த்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஏழாம் பாகம் முடக்கம் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் நம்ம சுவாமிஜிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் சுவாமி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. இந்த முடக்கத்துக்கு வந்து இவ்வளவு ஆதரவு கொடுத்துருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய நல்ல கமெண்ட்ஸு ரொம்ப சிறப்பாக இருந்தது. மக்கள் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் நம்ம இந்த வீடியோவையே போடுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம். ஏழாம் பாகமும் இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பாகம், மற்றதெல்லாம் கூட நம்ம ஏதாவது சொல்லி புரிய வைக்கணும். ஏழாம் பாகம் திருமணம் எல்லாத்துக்குமே தெரியும், இது கலத்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து குறிப்பாக இந்த ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், வடபழனி ஜாதகம், அங்கே மேற்கு மாம்பழம் ஜாதகம், இப்படியே நம்ம ஜோதிடர்கள் சொல்லி ஓட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா? ராகு கேதுவோ செவ்வாயோ ஒரு ஜாதகத்திற்கு திருமணத்திற்கு தடையாக இருக்கவே இருக்காது.
ஓ,
ஏழாம் பாகமும் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே ஒரு மனிதனுக்கு நூறு சதவீதம் திருமணம் பாதிக்கப்படும். ஏழு எட்டு பாதிக்கவே கூடாது.
அடடா.
ஏழு எட்டு பாதிப்பில் இருந்தால் மட்டும்தான் கல்யாணம் லேட் ஆகாது. ஆணோ பெண்ணோ நீங்கள் யாராக வேணால் இருங்க, ஆனால் ஏழு எட்டு பாதிப்படைந்திருந்தால் மட்டும்தான் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாதிக்கப்படும். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். நம்மளால் எட்டாம் இடம்னாலே அது மறைவு ஸ்தானங்க. எட்டாம் இடம் வந்து அது வந்து அது வந்து பிரச்சனைங்க. எட்டு வந்துங்க, எட்டில் வந்து சனி இருக்கக்கூடாது, எட்டில் ராகு இருக்கக்கூடாது, எட்டில் கேது இருக்கக்கூடாது, முதல்ல நீ ஜோசியராக இருக்கக்கூடாது. அதாவது எதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. எட்டாம் இடத்துக்கு எட்டு காரகம் உண்டு. ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறது, ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி இருக்கிறது, இது ரெண்டுமே எட்டாம் இடம்.
ஓ
நீங்கள் இந்த ஏழு எட்டை நம்ம கலந்து தான் பேசி ஆகணும்.
ஓ
ஏன்னா ஏழை மட்டும் தனியாக பேச முடியாது. ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறோம், அது தாலி இருக்கணும் அப்படின்னா ஒன்றா டிவோர்ஸ் ஆகிறதும் இருக்குது, இல்லைன்னா அந்த கணவன் இறந்து போய் அந்த தாலி இறங்குவதும் இருக்கிறது.
தவறி போகும்.
இது இரண்டுமே எட்டாம் இடம் மோசமாக பாதிப்படைந்தால், எட்டாம் இடத்துல ஒரு சரி கொஞ்சம் லைட்டாக பாதிப்பு இருந்தால் டிவோர்ஸ்க்கு போகும், ரொம்ப அதிகமான பாதிப்பு இருந்தது அப்படின்னா இறப்புக்கு போகும்.
ஓ ஓ
இதுதான் இந்த எட்டாம் இடத்துக்கு உண்டு. எட்டாம் இடத்துக்கு ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறது, ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி இருக்கிறது, உடல் நலம், மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், அரசு, அரசியல், இந்த எட்டுமே எட்டு. குறிப்பாக எட்டாம் இடம் தண்டனைகள். அப்போது இயற்கை உங்களுக்கு இந்த எட்டு பாகவத்தின் வழியாக தண்டனை கொடுக்க போகிறது. அது எதன் ரீதியாக தண்டனை கொடுக்க போகுதுங்கிறதான் விஷயம்.
ஓ
ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். கலத்திரம் அமைவது அப்படிங்கிறது ஏழாம் இடம். உங்களுக்கு யார் மனைவியாக வர வேண்டும் அப்படிங்கிறது ஏழாம் இடம் தான் டிசைட் பண்ணுது. ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகம் அப்படிங்கிறத விட ஏழாம் பாகவத்தின் தன்மை அப்படிங்கிறதான் விஷயம். இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஏழாம் பாகம் முடங்கி போயிடுது அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் லேட் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு வந்து ஆடி போனால் ஆவணியில் வந்துடும், அந்த பக்கம் ஐப்பசியில் வந்துடும், கார்த்திகையில் வந்துடும், இப்படி சொல்லிட்டே போயிட்டுருப்பாங்க.
வந்துரும்.
ஏற்கனவே நம்ம வந்து நம்ம லக்ன பாகம் ரெண்டாம் பாகத்துக்கு சொல்லும்போது நம்ம சொல்லியிருந்தோம். இதில் வந்து இந்த விஷக்கன்னிகா தோஷத்தை பற்றி அதை மீண்டும் சொல்கிறேன். ஏன்னா ஏழாம் பாகம் கடுமையான விஷக்கன்னிகா தோஷம். லக்னம் ரெண்டாம் இடம் ஏழு எட்டு பன்னெண்டு இது ஐந்து பாகங்களும் முடங்கி இருந்தால் அது மிக கடுமையான விஷக்கன்னிகா தோஷம். பெண்ணாக இருந்தால் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும்தான் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க நியரஸ்ட்டு. அதே போல் மந்த்லி பீரியட்ஸும் அமாவாசை பௌர்ணமி நாட்களை ஒட்டியே இருக்கும்.
ஓ
அவர்கள் தகுதிக்கேற்ப கணவன் கிடைக்காது, தகுதிக்கேற்ப மனைவி கிடைக்காது.
ஓ
அதே போல் ஏழு பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு திருமணமே நடக்கிறதில்ல, ஒரு சிலருக்கு திருமணமாகி அந்த வாழ்க்கை சிறப்பாக இருப்பது இல்லை.
இருப்பதில்லை.
அதே போல் எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா திருமணம் நடந்துடும். எட்டு பாதிக்கப்பட்டால் திருமணம் நடந்துடும். ஏன்னா அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு தண்டனை, கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து.
தண்டனை.
இப்போது கல்யாணம் பண்ணி பதினஞ்சு நாளுக்கு அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு நடந்தவங்க, அந்த அன்னைக்கு கோர்ட்டுக்கு போனவங்க, அன்னைக்கு நைட்டே வாழாமல் வந்தவங்க, அடுத்த நாள் வந்தவங்க, இவங்களெல்லாம் எடுத்து பாருங்கள்.
ஆ இருக்காங்க.
இந்த ஏழு எட்டு நிச்சயமாக முடங்கியே இருக்கும்.
முடக்கம் இருக்கும்.
இது ரெண்டில் ஏதோ ஒரு பாகம் இருக்கும்.
ஓ
ஏன்னா தாலி கட்டுறதுங்கிறதே எட்டு சாமி. முதல்ல நீங்கள் தாலி எடுத்து கட்டணும்ல, ஒரு நிகழ்வு இல்லை.
ம் கண்டிப்பா.
அந்த தாலி கட்டுறதே எட்டு தான். அப்போ அந்த எட்டாம் பாகம் யாருக்கு பாதிக்கப்படுகிறதோ அங்கே மாங்கல்ய பாக்கியம் இல்லாமல் போகிறது.
ம் ஓ ஓ
நம்மளுக்கு வந்து பிடிச்சி அறுத்துக்கிட்டு கிடப்பாங்க. இது வந்து மாங்கல்ய தோஷம், இது வந்து மச்சானுக்கு தோஷம், இது வந்து மாங்காய் மாங்காய் மரத்துக்கு தோஷம், வாழை மரத்தை வெட்டினா சரியாக போயிடும், ஏழில் ராகு இருக்குது, கேது இருக்குது, ஏழில் ராகு இருந்து முடங்கி போயிடும். ஏழில் ராகு இருந்து முடங்குனா அதுக்கு இரட்டிப்பு முடக்கம்னு பேர். ராகு கேதுக்கள் எங்கே நின்று முடங்கினாலும் இரட்டிப்பு முடக்கு. அட ஏழில் இப்போ யோகாதிபதியே நின்றுச்சு, ஏழாம் இடம் முடங்கி போச்சு, அப்புறம் எப்படி அவங்களுக்கு யோகமான திருமணம் நடக்கும்? உங்கள் கர்மாவுக்கு யாரை இழுத்துட்டு வரணுங்கிறதான். எங்கிட்ட ஜாதகம் பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், இந்த பையனுக்கு புதுசாக ஒரு பொண்ணு பிறந்து வந்து கல்யாணம் பண்ண போகிறது இல்லை.
கண்டிப்பா.
இயற்கை இங்கே எல்லோருக்கும் ஒரு பேரை படைச்சிருது, ஒரு இணையை படைத்து விடுகிறது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறீங்க இல்லையா? இப்போ அவங்களுடைய தாய் தந்தையரோ, இது காதலாக நடந்தாலோ அல்லது தாய் தந்தையர் பார்த்தாலோ எப்படி நடந்தாலும் சரி, அங்கே ரெண்டு பேர் சந்தித்து கொள்வது அப்படிங்கிறது இந்த ஏழாம் இடம். ஏன்னா புதுசாக போய் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் நாளைக்கு ஒன்றும் ஒரு பொண்ணு பிறந்து அது வளர்ந்து வந்து உங்கள் பையனுக்கு ஒன்றும் நீங்கள் ஒன்றும் கட்டி வைக்க போகிறதில்ல.
ஓகே.
புதுசாக ஒரு பையன் ஒன்று பிறந்து வந்து உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் ஒன்றும் கட்டி வைக்க போகிறது இல்லை. ஏற்கனவே இந்த உலகத்தில் ஒருவர் பிறந்தாச்சு, அவங்க மாப்பிள்ளை தேடுறாங்க, நீங்கள் பொண்ணு தேடுறீங்க, இதுதான் விஷயம். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு இருக்க விட மாட்டேங்குது. அவங்க ஊரில் இருக்கிற ஜோசிக்காரன்ட்ட பூரா போய் அவன் நம்மளால் திருநள்ளாருக்கு போயிட்டு வா, தென்காசிக்கு போயிட்டு வா, வடபழனிக்கு போயிட்டு வா, வாழை மரத்தை வெட்டு, பொம்மை செய்யி, ரெண்டாக கட் பண்ணு, ராமேஸ்வரத்தில் போய் பங்காளி அறுநூறு பேர்த்த கூட்டு திலவம் பண்ணிட்டு வா, எல்லாம் அடித்து கிளப்பிடுவாங்க நம்மளுக்கு. எல்லாம் பண்ணியாச்சா கடைசியில் இதுங்க இது வந்துங்க இது இல்லைங்க, இது காசி போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்காங்க.
அப்படின்னு சொல்லி
இது என்னடா கடைசியில் இப்போது வடிவேல் சொன்ன மாதிரி இப்போது என்ன சொல்கிறது உங்ககிட்ட, இப்போ எதாவது ஒன்று சொல்லணுமே. இப்போது நம்மக்கிட்ட வந்தவுடனே முடக்கு குறித்தவொடனே சொல்லிடுவேன், ஏழாம் பாகம் திருமணம் தள்ளி போதா? ஆமாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு இத்தனை நாளாக கல்யாணம் அப்படின்னு. எப்படி சாமி? அட பிரச்சனை இதுதான், இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் அவ்வளோதானே.
முடிஞ்சது. ம்.
இப்போது நம்ம ஒரு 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 டேபிளை கொண்டு ஒரு இடத்துல வைக்க போகிறோம், அந்த டேபிள் உள்ளே போக மாட்டேங்குது, இதுதான் விஷயம். அங்கே ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது, அது என்ன தடுக்குன்னு தள்ளி வச்சு டேபிளை தள்ளி வச்சா உள்ளே போயிட போகுது, அவ்வளோதானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அங்கே என்ன இருக்குன்னு தானே தெரியல, அதை கூட்டு போட்டு அங்கே அது இருக்குமா இது இருக்குமா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா எந்த பொசிஷனில் இருக்கும், இங்கே உட்காந்து கால்குலேஷன் பண்ணி அதான் அது என்ன இருக்குன்னு தெரிந்த ஜோதிடர் அதை காப்பாற்றி விடுவார்.
ம்.
ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். ஸோ கலத்திரம் எப்படி அமைய வேண்டும்? உங்களுக்கு யோகமான மனைவி அமைய வேண்டுமா, இல்லை மனைவி அமைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தெருவுக்கு வரணுமா அப்படிங்கிறதெல்லாம் ஏழாம் இடம் தான் டிசைட் பண்ணுது.
ம்.
ஒரு சிலர் பாருங்கள், கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில் டெவலப் ஆகி அப்படி அப்படியே மேலே போய் தமிழ்நாட்டுக்கு அமைச்சரானவங்களாக இருக்காங்க.
ஓ!
திருமணத்துக்கு பின்னாடி பல பேர் தொழிலதிபர்களாக மாறி இருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
திருமணத்துக்கு பின்பு பல பேர் வாழ்க்கையில் அதுக்கு முன்னாடி ஒன்றுமில்லாமல் இருந்தவர்கள் பின்பு பல கோடிகளில் புரண்டிருக்கிறார்கள்.
சூப்பர்.
இதற்கெல்லாம் காரணம் இந்த பேரோட ஜாதகம் தான்.
ஆனா வந்துட்டு இப்ப பழக்க தோஷமா, பாரம்பரியமா சில இடங்கள்ல கிராமங்கள்ல எல்லாம் கூட ஒரு க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா, மனைவியுடைய ராசி சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லது நடக்குது அப்படின்னா, மனைவி வந்த நேரம் அப்படின்னு சொல்றதெல்லாம் கேட்டிருக்கோம்.
நூறு சதவீதம்.
ஸோ அது வந்து இந்த முடக்கங்களும் அதுல அடங்கும்.
ஆமாம், இப்போது ஏழாம் இடம் முடங்கி உங்களுக்கு ஒரு மனைவியோ கணவனோ பேர் வந்து அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் கீழே வர போகிறீங்க, சரிஞ்சிக்கிட்டே வந்துடும்.
ஸோ இந்த ஏழாம் பாவம் அப்படின்னு. ம்.
அதான் விஷயம். அது சரிஞ்சிக்கிட்டே வருதா வரலையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
அதுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடத்தையும் நம்ம இதில் சேர்த்து தான் பார்த்துடணும். எட்டாம் இடம் தண்டனைகள், அதாவது திருமணம் சார்ந்த அதிகமான தண்டனைகள் கிடைப்பது எட்டாம் இடம் முடக்கம். கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, வீண் அவமானங்கள், அலைச்சல்கள், இது எல்லாத்தையும் கொடுக்கும்.
ஆ சரி.
நல்லா எல்லாம் பேசி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இந்த பொண்ணு நிச்சயத்துக்கு புடவை எடுத்ததுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கும். இதை எவனாவது கல்யாண வீட்டில் பேசி கிளப்பி விட்ருவான். ஒன்றுமில்லாத விஷயத்துக்குலாம் இவங்க சண்டை ஓட்டு ரெண்டு பேரும் பிரிச்சுருவாங்க, அவ்வளோதான்.
சண்டை போட பிரிஞ்சிருவாங்க. ஆமா.
இந்த பொண்ணு அவங்க வீட்டில் பத்து மணிக்கு தான் எந்திரிக்கிற பழக்கம் இருந்திருக்கும். அப்பா அம்மா எப்படியே வளர்த்தி செல்லம் கொடுத்து வளர்த்திடுறாங்க. மாமியார் ஆறு மணிக்கு எந்திரிச்சு காய் போட சொல்லியிருக்கோம். மூணாவது நாள் காய் போடும்போது அந்த பொண்ணு மூஞ்ச காட்டியிருக்கோம். நாலாவது நாள் டிவோர்ஸ். இப்போ எது எதுக்கு டைவர்ஸ் நடக்குதுங்க? நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
இந்த
டீ போடுறது, காய் போடுறது, கோலம் போடுறது, மாவு அரைச்சி வைக்கிறது, அந்த மாவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, தோசையை முருகலாக ஊற்றுறது, இதுக்கெல்லாம் தான் டைவர்ஸ் நடக்குது.
டைவர்ஸ் ஆகுது. கண்டிப்பா.
ஒன்றும் பெருசாக ஒன்றும் அதுவாது அது அதுவாது கொஞ்சம் பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கிறலாம்.
கொறட்டை விடுறதுக்கு கூட டைவர்ஸ் ஆகுதுன்னு நம்ம ரீசெண்டா வெளிநாட்டுல படிச்சிருந்தோம். <laughs> பிரச்சனைகளுக்கெல்லாம்.
அதை விட ரொம்ப சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஆ.
உங்கள் அம்மா உங்கள் அம்மா வேறு என்னைய முறைச்சி போயிட்டாங்க அப்படிங்கிறது என்னென்னா, நம் குழந்தைகளுக்கு சகிப்புத்தன்மையை நாம் சொல்லிக் கொடுப்பது இல்லை.
கண்டிப்பா. சொல்லிக் கொடுக்கணும்.
அடுத்தவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை எப்படி நடத்த வேண்டும் என்பதை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கர்மா இருக்குது.
சொல்லிக் கொடுக்கணும். கண்டிப்பா.
இன்னொன்று, இவங்க முன்னோர்கள் யாரெல்லாம் பெண்களுக்கு தீங்கிழைத்தார்களோ, யாரெல்லாம் இவங்க முன்னோர்கள் வந்து பெண்களை வன்கொடுமை செய்தார்களோ, யாரெல்லாம் பெண் சிசு கொலைகளை பெண் சிசு கொலை செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஏழு எட்டு முடங்கும்.
ம்.
இதை இந்த சிசு கொலை நம்ம ஐந்தாம் இடத்துலையும் பார்த்துருப்போம். ஏன்னா இங்கே ஏ
ஆ, அப்போ கூட நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த தலைமுறைகளுக்கு முன்னாடி செஞ்சது வந்துட்டு கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆகும்னு.
கண்டிப்பாக பாதிப்படையும்னு.
ஸோ அந்த
இப்போது இந்த ஏழாம் இடம் நல்லா இருந்தால் தானே நீங்கள் உங்களுக்கு ஒரு கலத்திரம் அமையணும்.
கண்டிப்பா
எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் அவங்களோட பயணிக்கணும். அதுக்கப்புறம் தானே குழந்தை பிறக்கும்.
கண்டிப்பா
எடுத்தவொடனே அஞ்சாம் பாகம் முன்னாடி வந்துடுது. ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தானே குழந்தை. அப்போ ஏழாம் இடம் சிறப்பாக இருந்து விட்டால் யோகமான மனைவி. இதுலேயும் சொல்கிறேன், இப்போ ஒரு சில நாமயோகங்கள் இருக்கிறது. ஆயுஷ்மான் நாமயோகம்னே வச்சுக்கோமே. இப்போது யோகாதிபதி கேது, அந்த கேது இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தவுடனே நம்ம பையில என்ன சொல்லிடுவாங்கன்னா, இது ராகு ஜாதகம்ங்க, ராகு ஜாதகத்தையே தாங்க பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றான்.
பிடிச்சிடும்.
பிராமியம் நாமயோகமோ சித்தி நாமயோகமோ இருந்தால் செவ்வாய் யோகாதிபதி, இந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல இருப்பார். நம்மால் என்ன சொல்லிடுவான், இது கடுமையான செவ்வாய் தோஷம், இதுக்கு செவ்வாய் தான் இணைக்க வேண்டும், செவ்வாய் தோஷ ஜாதகத்தை தான் நீங்கள் பிடிக்க வேண்டும் அப்படின்னு கதையை கட்டி கடைசியில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதா நம்ம ஆளுக்கு வேலை.
இப்போ இந்த இடத்துல சுவாமி, அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷத்துல இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் அப்போ அப்படி போய்
பொய். செவ்வாய் தோஷம் என்பது நூறு சதவீதம் பொய். இது ஏற்கனவே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். செவ்வாய் தோஷமே ஆக மாட்டார் நூறு சதவீதம். ஏழில் செவ்வாய் இருந்தால் அது யோகம். எப்படின்னா யோகாதிபதியாக இருந்துட்டார்னு வச்சுங்க, ஐயா அவன் பவகரணம், ஆயுஷ்மான் நாம யோகம் பவகரணம்னே வச்சுக்கிறோமே.
ம்.
இப்போ செவ்வாய் இங்கே எதுவும் ஒன்றாவே இருக்குது ஏழாம் இடத்துல. என்ன சொல்லுவான், கடுமையான கேது தோஷம், கடுமையான செவ்வாய் தோஷம், ஐயோ ஐயோ ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், புதன் ஜாதகம், வெள்ளி ஜாதகம், சனி ஜாதகம் எல்லாத்தையும் போட்டு ஆள்ளி அவனை அவனை அப்படியே சாக்கில் ஓட்டு அட்டி மிதித்து அவன் எனக்கு கல்யாணமே வேண்டாம்டா சாமி, என்னைய விட்டால் மட்டும் போதும்டா அப்படின்னு எஸ்கேப் ஆகிறதுக்கு பார்த்துருவான்.
செவ்வாய் தோஷம் வேணான்னு சொல்றேன். போதும்.
இதுதான் விஷயம். அதனால் உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடியது யார் என பாருங்கள். அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு அந்த கிரகம் யார், உங்களுக்கு சனி யார், உங்களுக்கு சனியே ஏழில் இருக்கிறாரு, ஏழில் சனி இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து த என்ன தோஷம், மா தார தோஷமோ மாங்கல்ய தோஷமோ ஏதோ தாம்பத்திய தோஷம் அப்படின்னு நான் நான் ஒருத்தன் தாம்பத்திய தோஷமா, என்னடா தாம்பத்திய தோஷம்லாம் சொல்கிறீங்க, புதுசாக கிளப்பி விடுவோம், இப்போ காசாக பணமாக யார் கேட்க போகிறான் நம்மளைய?
மாங்கல்ய தோஷம். ஆமா. ம்.
அதான் விஷயம். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு செவ்வாய் யோகாதிபதியாக ஏழில் நின்றாலோ, கரணநாதனாக ஏழில் நின்றாலோ, பத்திரை கரணம்னா கே கேதுவே கரணநாதன் ஏழில் நிற்கிறாரு, எட்டில் நிற்கிறாருன்னு வச்சுங்க. எட்டாம் இடத்தில் யோகாதிபதி இருந்தால் அவன் போலீஸ் ஸ்டேஷன் வாசியம் மதிக்க மாட்டான் குற்றவாளியாக.
ஓ சூப்பர்
எட்டாம் இடத்தில் யோகாதிபதி இருந்தால் அவனே போலீஸ்காரனாக இருப்பான். அவங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும். அரசியலில் ஜெயிக்கணும்னா எட்டாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். இப்போ அரசியலில் நின்றுலாம் தோற்று போயிடுறாங்க இல்லைங்களா, அது வந்து எட்டாம் பாகம்.
சூப்பர். ஆ
தேர்தலில் நின்று ரூபாயை செலவழித்து கடைசியில் தோற்று போயிடுறாங்க இல்லையா, அது வந்து எட்டாம் பாவம். ஏன்னா அரசு அரசியல், அரசு வேலை கிடைக்க வேண்டுமெனில் எட்டாம் பாகம் முடங்காமல் இருக்க வேண்டும். அரசு அரசு கவர்மெண்ட் ரீதியாக என்ன நன்மை நடந்தாலும் எட்டாம் பாகம் முடங்காமல் இருக்க வேண்டும். அதே போல் போலீஸ் வேலைக்கு போகிறேன், எந்த வேலைக்கு கவர்மெண்ட் சம்பளம் வாங்கணும்னா எட்டாம் இடம் சிறப்பாக இருக்கணும்.
சிறப்பாக
ஐஏஎஸ் எழுதிக்கிட்டு இருக்கேன், அரை மார்க்கில் போயிடுச்சு, நீட் தேர்வு எழுதுகிறேன், அரை மார்க்கில் போயிடுச்சு, கவர்மெண்ட் டாக்டருக்கு படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் அரசாங்க சம்பளம் எதை வாங்கினாலும் எட்டாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். அரசியல்வாதியாக வேண்டுமெனில் நிச்சயம் எட்டாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா எட்டாம் இடம் முடங்கி போச்சுன்னா உங்களை அரசியலை கொண்டே நிற்க வச்சு இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு கடைசியில் தெருவில் விட்டுட்டு போயிடும். செலவழிச்ச காசு திரும்பியாக கிடைக்கும் போது. ஒரு எல்லாரும் ஜெயிக்கணும் தான் செலவு பண்ணுறாங்க, எல்லாருமா ஜெயிக்கிறாங்க.
கண்டிப்பாக
ஒரு தொகுதியில் பத்து பேர் நின்னா ஒருத்தர் ஜெயிக்க போகிறாங்க, அதில் ஒம்பது பேர் தோற்க போகிறாங்க.
இல்லை இல்லை கண்டிப்பாக
அந்த ஒன்பது பேரில் நீங்கள் ஒருவனாக இருப்பதா இல்லை அந்த வெற்றி பெறும் ஒருவனாக இருப்பதா அப்படின்னு முடிவு செய்வது எட்டாம் இடம்தான்.
அப்படின்னு எட்டாம் இடம்.
எட்டாம் இடத்தில் யோகாதிபதி கரணநாதன் இருந்து விட்டால் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் பாட்டுக்கு ஜெயிச்சிட்டே இருக்கலாம். இப்போ பதிமூணு முறை எம்எல்ஏவாக இருந்தார், பத்து முறை கவுன்சிலராக இருக்கார், தொடர்ந்து அரசியலே இருக்கார் அப்படின்னா அரசியல் பயணங்கள் வெற்றியே கொடுக்கறது அப்படின்னா அது வந்து எட்டாம் இடம் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத விஷயம்.
எட்டாம் பாவம் சிறப்பாக இருக்கு.
எட்டாம் இடம் சிறப்பாக இல்லை அப்படின்னா இதை வந்து நம்ம உதாரணத்துக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா, எட்டாம் இடம் சிறப்பாக இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்காரன், எட்டாம் இடம் சிறப்பாக இல்லைன்னா அதே போலீஸ் ஸ்டேஷனில் குற்றவாளி.
கைதி. ம்.
ஏன்னா எட்டாம் இடம் தண்டனை, எட்டாம் இடம் அரசு அரசியல்.
தண்டனை.
அப்போ உடல் நலம், மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், அரசு, அரசியல், தண்டனைகள், மாங்கல்யம், இதெல்லாம் வந்து எட்டு.
ம்.
அப்போ அந்த எட்டின் ரீதியாக ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமெனில் எட்டாம் இடம். ஏன்னா வேறு எந்த பாவத்துக்கும் இவ்வளோ கிடையாது, எல்லாத்துக்கும் ஏதாவது இப்போ ஏழுலாம் கலத்திரத்தோடு கலந்துட்டோம். ஏழுக்கு வந்து மூணே மூணு தான், கலத்திரம், நண்பர்கள், கூட்டுத் தொழில்.
கூட்டுத்தொழில்.
இப்போ நண்பர்கள் நம்பி பணம் கொடுக்குறீங்க, அவன் திருப்பி கொடுக்கலன்னா ஏழாம் இடம் முடக்கம். நண்பர் நம்பி ஒரு தொழில் பண்ணுறீங்க, அதுவும் திரும்பி வரமாட்டேங்குதுன்னா ஏழாம் இடம். கூட்டு தொழில் பண்ணுறீங்க, பணத்தை வாங்கிட்டு கூட்டு தொழில் பண்ணுறோம், அதில் பார்ட்னர்ஷிப்பில் கொண்டே போட்டோம், அது அப்படியே போஞ்சு போச்சு, திரும்பி வரல அப்படின்னா அது வந்து ஏழாம் இடம் முடக்கம்.
ஏழாம் இடம்.
அப்போ ஏழாம் இடம் முடக்கத்தை சரி செய்தால் கூட்டுத்தொழில் வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் உங்களை ஏமாற்ற மாட்டார்கள், நண்பர்கள் உங்களுக்கு துரோகிகளாக மாற மாட்டார்கள், மனைவி உங்களுக்கு எதிரியாக மாற மாட்டாங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், மனைவியே எதிரியாக மாறிடுவாங்க. எத்தனை பேர் நீங்கள் வந்து மனைவி கேஸ் போட்டு எத்தனை பேர் கோர்ட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் கணவன் கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை எத்தனை பேருக்கு கணவன் இறந்த பிறகு மனைவிக்கு இங்கே சொத்து வராமல் இருக்குது, அவருடைய கணவன் வீட்டிலேருந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காமல் இருக்கிறது.
கண்டிப்பாக வாரிசாக வந்து கிடைக்காம
இது எல்லாமே ஏழாம் இடம் முடக்கம்தான். ஏழாம் இடம் எட்டாம் இடம் தான். உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டில் கேஸ் நடக்குது, ஏன்னா எட்டாம் இடம் தராஸ், கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டே இருக்குது, சரியாகவே எனக்கு வேலை செய்யலைன்னா எடுத்து பாருங்கள். எட்டாம் இடம் முடங்கி இருந்தால் தான் கேஸு, இல்லைன்னா கேஸ் கிடையாது. எட்டாம் இடத்தில் அவயோகி இருந்தாலோ சூன்யாதிபதி இருந்தாலோ முடக்காதிபதி இருந்தாலோ ஏழாம் இடம் முடங்கி எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருவார் நம்மால். நம்ம போய் என்ன ஏழை பிடிக்கிறதா எட்டை பிடிக்கிறதான்னு தெரியாமல் நமக்கு எட்டில் அது இருக்குது இது இருக்குன்னு நம்மளால் கடந்து போயிடுவாங்க. எட்டாம் இடம் மறைவு ஸ்தானங்க, சுக்கரபவன் அங்கே நின்று மறைஞ்சிட்டாரோன்னோ அப்படின்றாங்க. அட அப்படியெல்லாம் நடக்காது. இப்போ ஏழாம் இடம் ரிஷபம்னு வச்சுக்குவான். ரிஷபம் முடங்கி சுக்கிரன் போய் எட்டில் நின்றுட்டார் அப்படின்னா ஏழாம் இடம் மனைவி, நண்பர்கள், கூட்டுத்தொழில் இதெல்லாம் முடங்கி போய் எட்டாம் இடத்துல நின்று அந்த அம்மா கேஸை போட்டு அதை போட்டு இழுன்னு இழுக்கான், காம்ப்ரமைஸுக்கே போகாது.
வியாபாரம் போகாது. ம் முடிச்சுடுங்க
ஜட்ஜே சொல்லுறாடா சீக்கிரம் முடிச்சு விடுங்கப்பா அந்த கேஸை, இவன் இவனை பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது. ஏன்னா நம்மளால் காலைல எட்டு மணிக்கெலாம் போய் கோர்ட் வாசல் நின்றுருப்பான் எந்த வேலையை விட்டு போட்டு.
அப்படி.
அப்போ அந்த மாதிரி கோர்ட் வாசல் நிற்பதெல்லாம் இந்த எட்டாம் இடம்.
எட்டாம் இடம் முடக்கம்.
எட்டாம் இடத்தில் குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் ராஜயோகத்தை கொடுப்பார். இது ரொம்ப முக்கியமாக எட்டாம் இடத்துக்கு நம்ம பார்க்கணும். எப்படின்னா ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், இந்த நாலு லக்னத்திற்கு குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து விட்டால் ராஜயோகத்தை கொடுப்பார். குறிப்பாக குரு எட்டில் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து விடுவார். அதில் ஒன்றும் மாற்றமில்லை. முடிந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ திருமணம் தாமதமாகிறது அப்படின்னா முதல்ல உங்களுக்கு ஏழாம் இடம் முடக்கான்னு பாருங்கள். அதை முடக்கத்தை முதல்ல சரி செய்யுங்கள், அதன் பிறகு பார்த்துக்கலாம். இல்லை ஏழாம் இடத்துல அவயோகி இருக்கலாம், ஏழாம் இடத்துல முடக்கு கிரகம் இருக்கலாம். இப்போ அஞ்சாம் பாகம் முடங்கி அஞ்சாம் பாகம் குரு முடங்கி போகிறாருன்னு வச்சுக்குவான். அப்போ புத்திரபாகியம் முடக்கம். அப்போ குரு போய் ஏழில் நிற்கிறார். நம்மால் என்ன சொல்லுவான், அடாடாடா குரு ஏழில் இருக்காரோன்னோ சூப்பர் அப்படின்வாங்க.
ஒரு அப்படி
ஒன்று அஞ்சு நேற்று ஒரு ஜாதகத்தில் சொன்னாங்க, குரு அஞ்சில் உச்சம் சூப்பர்னு சொன்னாங்க, நீங்கள் என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு.
ம்
ஏப்பா உன்னை ரிவெஞ்ச் எடுக்கிறதே குரு தான் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் அவர் எங்கே சூப்பரு? இப்படி தெரியாமல் ஒரு கிரகத்தின் தன்மை தெரியாமல் பேசி கொண்டிருப்பதால் தான் நம்மளால் வெற்றியை நோக்கி ஓட முடியவில்லை.
ஓட முடியல. ம்
நான் எது சரியான ஜோதிடம் என்பதை பற்றி பேசவே வரல. உங்களுக்கு வெற்றி வேண்டுமா போட்டு பாருங்கள் எதிர்நீச்சல், இல்லைன்னா விட்டுட்டு போய் அடுத்த வேலையை பாருங்கள், அவ்வளோதான்.
ம் பாருங்க. ம்
ஏன்னா வெற்றியை நோக்கி ஓடுவது தான் என்னுடைய வேலை. எனக்கு யாரோடும் போட்டி போடுவது என் வேலை அல்ல.
ம்
நான் வந்து எந்த சங்கத்துலேயும் மெம்பர் கிடையாது, யாரையும் நீங்கள் போட்டியாக நான் எடுத்துக்கிறதில்ல. இவர் நம்மளோட நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த ஜோதிடர் அப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத பொதுவாக ஜோதிட உலகத்தில் இருக்கிற தவறுகளை மட்டுமே சுட்டி காட்டுவேனே தவிர எனக்கென்று எதிரியாக எந்த ஜோதிடரும் இல்லை. நானும் யாருக்கும் எதிரியாக இல்லை. நான் யாரையும் எதிர்ப்பாக எடுத்துக்கொள்வதில்லை. என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்த எல்லோருக்குமே தெரியும், சாமி அவர் வேற என்ன அப்படி சொல்லிட்டார் சாமின்னா அதை விட்டுருங்க.
கண்டிப்பா
இப்போ எங்கள் எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு தீர்வு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
அதை மட்டும் பாருங்க.
நீங்கள் இதுக்கு முன்னாடி ராமனை பார்த்தேன், சுப்பனை பார்த்தேன், எங்கள் அப்பனை பார்த்தேன், யாரை வேணால் பாருங்கள், I don't know, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும், இன்னொரு இடத்துல போய் ரிஷபானந்தட்ட பார்த்தோம் அவர் வந்து சரியாக சொல்லலை அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த இல்லாமல் நான் அதை கரெக்டாக சொல்லிடுவேன்.
கண்டிப்பா
ஏழாம் பாகம் எட்டாம் பாகம் முடங்கி இருந்தால் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய அடி விழுகும்.
அடி விழுகும்.
அந்த அடியை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் தாமதமாயிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, இதை பற்றி என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு நீங்கள் பொண்ணு தேடிக்கிட்டே இருக்கீங்க. பொண்ணு இதில் என்னென்னா, இந்த ஏழு எட்டு முடக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது.
என்ன விஷயம்?
ஃபோட்டோ கொடுத்து விடுவாங்க, ஜாதகம் கொடுத்து விடுவாங்க. இந்த பையன் ஃபோட்டோ பார்த்தோன்னே அந்த பிள்ளை கல்யாணம் நடந்துடும். நம்மளால இப்படியே உக்காந்துருப்பா, இது என்னைக்குடா நடக்க போகுது?
ஸோ அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த எட்டாம் இடம் முடக்கம், ஏழு எட்டு முடக்கம் அப்படிங்கிறது.
ஏழு எட்டு முடக்கம், ஏழு எட்டு முடங்கி இருந்தால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு பையன் வீட்டில் கொடுத்தோன்னே உடனே அந்த பையனை கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம் ஆயிரும்.
இந்த பிள்ளை கல்யாணமே ஆகாது. அந்த மாதிரி வைத்திருப்பது.
ஸோ இந்த பிரச்சனை இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிறதா இல்லை சாமி? இந்த ஏழு எட்டு நடைமுறையில் இருக்கிறது கண்டிப்பாக
இது எல்லாமே நடைமுறை சிக்கல்கள் தான். நான் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஜோடத்தில் போய் நான் உள்ளே உங்களுக்கு கரைச்சி உங்களுக்கு நான் தத்துவத்தை புளியெல்லாம் நான் விரும்பலை.
விரும்பல.
இப்போ ஏழு எட்டு முடங்கி இருப்பது கடுமையான விஷக்கன்னிகா தோஷம். ஸோ கரெக்டாக அவங்க வந்து இதை சரி செய்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் வந்து திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறதா ரொம்ப சிறப்பு. அப்படி உங்களுக்கு திருமணம் தாமதமாகிறதா நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க. ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு எத்தனை நாளில் திருமணம் அப்படிங்கிறத உங்களுக்கு எழுதி தர்றோம். அதே போல் தயவுசெய்து எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும்னு கேட்காதீங்க. இந்த கேள்வி எல்லாருமே கேட்குறீங்க. கேட்குற எல்லாருக்கும் சொல்கிறேன், திசை சொல்வதெல்லாம் சும்மா அடித்து விட்றலாம். இங்கே கிழக்க வரும், வடக்க வரும், மேற்க வரும்னு அப்படியெல்லாம் கிடையாது. திசையெல்லாம் யாராலும் சரியாக சொல்ல முடியாது. சும்மா நீங்கள் எதை கேட்குறீங்களே தெரியலன்னு சொன்னால் இவர் ச நல்ல ஜோசியர்லையும் நினச்சிக்குவீங்களேன்றதுக்காக சொல்கிறதானே தவிர நான் எதற்கும் சப்பை கட்டு கட்டுவதற்கு தயாராக இல்லை. அதனால் இந்த திசை கேட்ப சொல்கிறது அதை வந்து நம்ம யாருக்குமே சொல்கிறதே கிடையாது. உங்கள் குழந்தைக்கு சிறப்பான ஒரு கணவனோ சிறப்பான ஒரு மனைவியோ அமைவதற்கு என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த இந்த பொக்கிஷத்தை வைத்து உங்களுக்கு எத்தனை நாளில் திருமணம் அப்படின்னு என்னால் எழுதி தர முடியும். அந்த நாளைக்குள்ளே திருமணம் செய்ய முடியும். ஸோ ஒன்றும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. டவுட் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வீடியோவை போட்டுருவோம்.
சூப்பர் சுவாமி. இப்போ ஏழு எட்டுன்றது எல்லாருக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே யதார்த்தமாக நூற்றுக்கு பத்து பேர் இப்போ கல்யாணம் ஆகாம தான் இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு ஜாதக ரீதியாக நீங்கள் பரிகாரம் சொல்வீங்க. ஸோ காமனாக நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லணும்னா ஃபஸ்ட் எய்ட் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கோவில் வந்து போனால் எது நல்லாயிருக்கும்?
இந்த நூ நூற்றுக்கு பத்து பேர்த்து கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதான் பார்க்குறீங்க. பல பேர் கல்யாணம் பண்ணி வாழாமல் இருக்கான்.
வாழாமலும் இருக்காங்க. ஆ கவலை,
எனக்கு அவனை பற்றி தான் கவலையாக இருக்குது. கல்யாணம் ஆகாதவனுக்கு ரஜினி சொன்ன மாதிரி ஒரே கவலை, சந்தனமுகில.
ஒரே கவலை ஆனவனுக்கு
கல்யாணம் ஆனவனுக்கு நூறு கவலை, இந்தா நூற்றி ஓராது கவலைன்னு கல்யாணம் ஆகி பல பேர் பிரம்மச்சாரியாக இருக்கிறார்கள்.
நூறு கவலை.
இந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் முடக்கத்தில் கல்யாணம் ஆகி பல பேர் டிவோர்ஸ் ஆகிறார்கள். கல்யாணமாகி பல பேர் வாழாமல் இருக்கிறார்கள். ஸோ கல்யாணம் ஏழாம் இடம் முடங்கி இருந்தது, உங்களுக்கு ஏழாம் இடம் முடக்கு அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் உடனடியாக ஜாதகம் பார்ப்பதே சிறப்பு. நீங்கள் வந்து வள்ளி தெய்வானையோட முருகன் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சாயம் போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் உடனடியாக ஃபஸ்ட் எய்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது நேராக சனி பகவானை வணங்க ஆரம்பிச்சிருங்க.
சனி பகவான் வந்து எல்லா சிவன் கோயில்லையும் இருக்கார். ஸோ சனி பகவானை வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா எட்டாம் இடம் தாக்கம் கொஞ்சம் வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் குறையும். சனி பகவானை நேராக நின்று வணங்கக்கூடாது. சனி பகவானை சைடில் நின்று தான் வணங்கணும். மண்டியிட்டு தான் சனி பகவானை வணங்க வேண்டும். நீங்கள் நின்றுக்கிட்டு சனி பகவானை கும்பிட்றதுக்கு கும்பிடாமையே இருந்துக்குங்க. நீங்கள் நின்றுட்டு அவரை கும்பிட்டீங்கன்னா உங்களை வறுத்துருவார். மண்டி போடணும் அவர்கிட்ட. யாரிடமெல்லாம் மண்டி போட வேண்டும் அப்படின்னு ஒரு சில விஷயம் இருக்குது. துர்க்கை கிட்டேயும் காலபைரவர்கிட்டையும் சனி பகவான்கிட்டையும் நின்று வணங்கி விடாதீர்கள். நான் சிவபெருமானை கூட அதை சொல்லலை. சிவபெருமான்ட்ட நீங்கள் நின்றுட்டு கும்பிடுங்க, உக்காந்துட்டு கும்பிடுங்க, சமணம் போட்டு கும்பிடுங்க, பல்ட்டி அடிங்க, அவர் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் உங்கள் அப்பா. ஒரு குழந்தை என்ன பண்ணாலும் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டேன்.
ஆனால் சனி பகவான் ஜட்ஜ்மெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ரொம்ப நம்ம தாழ்ந்து தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் சனி பகவானுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி போய் சாமி கும்பிட்டுவாங்க. அதுக்கான எள்ளு தீபம் போடுறேன்னு கிளம்பாதீங்க. இந்த எள்ளு தீபத்தை கண்டுபிடிச்சவனை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் ஊருக்குள்ளே. இந்த எள்ளை கொண்டு போய் கட்டி வச்சுட்டு இதில் ஒரு தீபம் போடுறதுக்கு ஒரு வியாபார ரீதியாக எள்ளை எரிப்பது சனி பகவானுக்கு நல்லது அல்ல.
ஓ,
எள் சாதம் செய்து கொடுங்கள். வெள்ளை எள்ளு போட்டு கொஞ்சமாக போட்டு மாதுளம்பழத்தோட தயிர் சாதம் செய்து யாருக்காவது கொடுங்கள். சனியுடைய தாக்கம் குறையும். குறிப்பாக இரண்டு கை இல்லாதவர்கள், இரண்டு கால்கள் இல்லாதவர்கள் அல்லது இரண்டு கண்கள் இல்லாத அன்பர்கள், சனியுடைய தாக்கம் பெற்றவர்கள், அவர்களுக்கு மாதுளம்பழம் எள் சேர்த்து தயிர் சாதம் செய்து கொடுத்தால் சனி பகவானுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறதான்.
சூப்பர் சூப்பர் சுவாமி. ஏழாம் பாகம் எட்டாம் பாகம் குறித்து ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்தீங்க. அதோட எப்படி தெய்வங்களை வந்துட்டு அந்த கோயிலில் போய் வழிபடணும் அப்படிங்கிறதையுமே எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக சூப்பராக சொன்னீங்க. ஸோ ரொம்ப நன்றி. மக்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி சுவாமி.
நன்றி. பியூலாவும் ரொம்ப அழகாக கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். பியூலா சொன்ன மாதிரி நான் நல்லா சொன்னேன்னா இல்லைன்னு நீங்கள் தான் சொல்லணும். வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் ஒரு கமெண்டில் ஏற்கனவே நல்லா தான் எல்லோரும் கமெண்ட் பண்ணுறீங்க, இதையும் கமெண்டில் போட்டு விடுங்க. நாம் ஒன்பதாம் பாவத்தோடு சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ஏழாம் பாகம் எட்டாம் பாகம் குறித்து ரொம்பவே சுவாரஸ்யமான நடைமுறை வாழ்க்கையில் நம்மளோட டெய்லியும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி ரொம்ப தெளிவாக நம்மளுடைய தம்பிரான் சுவாமிகள் வந்துட்டு நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒன்பதாம் பாகம் குறித்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।